என் பிள்ளையினுடைய இருதயத்தில் இருக்கிற அந்த ஆசையை மட்டும் பாருங்கப்பா. எப்படியாவது இந்த பொல்லாத உலகத்திலிருந்து என் பிள்ளைய காப்பாற்றுங்கப்பா. என் மகனை காப்பாத்துங்கப்பா. என் மகளை காப்பாத்துங்கப்பா. ஊழியக்காரன் நான் திறப்புல நிக்கிறேன் சாமி. அவங்க சர்ச்சில் கல்யாணம் பண்ணணும், நல்ல ஆவிக்குரியவங்களை அவங்க திருமணம் பண்ணணும். தேவனுடைய சித்தத்தின்படி அவங்க வாழ்க்கை அமையணும். அவங்க நல்லா சம்பாதிக்கணும். அவங்க இந்த உலகத்துல சவால் விட்டு பொழைக்கணும். உங்க வருகை தாமதிச்சு நாங்கெல்லாம் உயிரோடு இருந்தா என் பிள்ளைகளை அப்பாயின்மெண்ட்ல போய் பார்க்கறதுக்குரிய அளவிற்கு அந்த பிள்ளைகளை வளர்த்தி உயர்த்தி அவங்களுக்கு நிறைய கொடுங்க. நீயும் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் என்கிற வாக்குத்தத்தத்தை என் பிள்ளைகளுக்கு அப்படியே நிறைவேற்று. உங்க பாதத்தை முத்தம் செய்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே.